இறைவனுக்கு நன்றி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு நண்பர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நண்பன் சசி பல இடங்களில் நினைவுபடுத்தினார் என்னுடைய நண்பன் பிரஷாந்த் எப்படி சொல்லணும்னா சசி கையில் ஒரு வாட்ச் கட்டிருந்தா அந்த வாட்சை ஒரு வாட்டி இப்படி பார்த்தேன் ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான் எங்கன்னா ஒரு பெரிய வாட்ச் ஷோரூம் கூப்பிட்டு போயிட்டு நீ வாட்ச் பார்த்தரில் உனக்கு என்ன வாட்ச் பிடிக்கிதோ எடுத்துக்கோ எனக்கு அந்த வாட்சு தானே பிடிச்சிருக்குது அதனால தானே அதை பார்த்தேன் அப்போ அது நீ கேட்டிக்கோ எனக்கு வேறு வாட்சி செலக்ட் பண்ணு அப்படின்னா அதே மாதிரி நண்பர் கண்ணாடி போட்டிருந்தார் சும்மா அந்த கண்ணாடியை எடுத்து நல்லா இருக்கே அப்படின்னேன் சாயந்தரம் எனக்கு மூணு கண்ணாடி வந்துச்சு அது எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கணும் அப்பவே சொன்னேன் எனக்கு தான் பண்ணியிருக்கான் அப்புறம் இப்படி ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பல நாளாக ஏன்னால் அதெல்லாம் கிடைக்காது அந்த மாதிரி சொந்தம்லாம் கிடைக்காது அதுக்கு எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன் திடீர்னு ஒரு நாள் ஏன்னா காரணமே இல்லாமல் ஃபோன் பண்ணுவேன் எப்படி இருக்கீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஐயாயான்னு பேசிப்போம் அதில் ஒரு பெரிய அன்பு இருக்கும் காரணமே இருக்காது அதாவது என்னன்னா ஒரு ஃபோன் வந்துச்சுனால ஏதோ ஒண்ணுக்காக தான் எல்லாருமே போன் பேசி பழகிட்டோமா எந்த காரணமும் இல்லாமல் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா எப்படின்னு கேட்கிற போன் வர்றது ரொம்ப அரிது அது இருந்து வரும் நான் பேசியிருக்கேன் அதை உணர்ந்திருக்கேன் நான் எங்கேயோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு போன் பண்ணுவாரு அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்துச்சு எனக்கும் அவளுக்கு இடையில எத்தனையோ படம் பண்ணிருக்கோம் பண்ணுவோம் ஓடிடுவோம் அப்படியே போயிடும் ஆனால் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் இதோட ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா தெலுங்குல இதே ரோல் பண்றதுக்கு என்ன கேட்டாங்க நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் தமிழ்ல வந்தோடனே என் தம்பி தம்பி கிஷோர் ஃபோன் பண்ண அந்த மாதிரி சார் பேசணுன்றாரு எனக்கு இவர் பயம் எப்படின்னா நான் தேட்டரில் ஆப்ரேட்டராக இருந்தப்போ மலையுமப்பட்டியான் படம் எடுத்து நான் ஓட்டியிருக்கேன் கொம்பேரி முகன் அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும் போதே பதட்டமாக இருக்கும் இப்போ ஒரு ஷாட்டு பார்த்த மாதிரி அவர் எதிர்கிட்டா பேசணுன்றாரு அப்படின்னா இல்ல எனக்கு தெரியல இருக்க கொடுத்துட்டான் வணக்கம் சார் அப்படின்னாரு சார் நான் வந்து சார் ஆனா நேரா பார்த்த தான் தெரிஞ்சது அந்த அன்பு உண்மையிலேயே ஒவ்வொரு முறை அவர் பார்க்கும் போதும் எனக்கு இருக்குல்ல அப்படி இருந்தும் நம்மளும் தான் இருக்கணும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும் பதினைஞ்சு வருஷம் கழிச்சா தான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உணர்த்திக்கிட்டே இருப்பீங்க இந்த பேர் அன்புக்கு படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருடைய அன்புக்கு அப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட் ஷார்ட்ல வனிதா வந்தாங்க மிகப்பெரிய கெட்ட வார்த்தை என்ன அப்படி யாருமே திட்டுனது இல்லை திட்டுறாங்க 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 நான் சார் சார் திட்டுறாங்க சார் அப்படின்னா இவரு தான் சொல்லி கொடுத்துட்டு வந்து அமைதியா இருக்காரு நான் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு திட்டுதுங்க என்னங்க பண்ணு கேட்டு அப்புறம் அங்கே கேட்டா இல்லை சார் தான் சொன்னாரு திட்டு சொல்லு அப்படி ஒரு கோஸ்டா அந்த படத்தில் அப்புறம் மேம் கூட சிமன் மேம் கூட ஆக்ட் பண்ணது மறக்க முடியாது மறக்கவே முடியாது அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மர் நிறைய படங்களில் அசிட்டன்ட் ரைட்டராக இருக்கும்போது பேசியிருக்கோம் பட் ஆனால் இப்படி சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம் ஒரு அப்புறம் பிரியா பிரியா வந்து நீங்கள் நினச்சது தான் நடக்கும் சரியா சந்தோஷமாக அண்ணன் ரவி அதான் அண்ணா ரொம்ப ஹசு அவருடைய கேமராவில் நடித்தது ரொம்ப பெருமை தம்பி இப்போ தான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் பட் ஒரே அலைவரிசை ஆனால் சந்திப்பதற்கு இவ்வளோ காலம் ஆயிருக்கு ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் நினச்சது எல்லாத்தையுமே இப்போ வந்து இப்போ நேராக பார்க்கும்போது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி நண்பன் நிகில் அப்புறம் இந்த படத்தில் நடிச்ச ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ருசன் சார் உங்கள் மனசுக்கு இன்னும் இது இது அப்படியே பல மடங்கு உயர்வு சார் வாழ்த்துக்கள் சார் நான் பெருசாக நிக்கல் சார் வணக்கம் சார் மகிழ்ச்சி மகிழ்ச்சி உங்களை எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப பெருமகிழ்ச்சி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடுத்த முறை மீண்டும் அந்த இன்றைக்கு சந்திப்போம் வாழ்த்துக்கள் நன்றி